வணக்கம் நண்பர்களே. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா சி.இலக்குவனார் பார்க்க போகிறோம். அரிய தகவல்கள் ஏகப்பட்ட பாயிண்ட் இருக்குது நண்பர்களே, நல்லா கவனமாக கவனிங்க, ஸ்கிப் பண்ணிட வேணாம். ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் கவனிங்க. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான பிடிஎஃப் எல்லாமே அதில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். புதிய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சி.இலக்குவனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் பிறக்கிறார். மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறக்கிறார் சி.இலக்குவனார். ஓகேங்களா? பேராசிரியர் சி.இலக்குவனார் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறக்குறாப்புல. ஓகேங்களா? தமிழறிஞரில் தனிச்சிறப்பு வாய்ந்தவர். மொழியியல், இலக்கணம், தொல்காப்பிய ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி, சங்க இலக்கிய ஆராய்ச்சி என பல்வேறு பொருள்களில் நிறைய நூல்கள் இயற்றியுள்ளார் சி.இலக்குவனார். வாழ்க்கை சுருக்கம். வாழ்க்கை சுருக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஓகேங்களா, தமிழ்நாட்டின் அன்றைய தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு அருகில் வாய்மைமேடு என்ற சிற்றூரில் ஒரு மளிகை கடை உரிமையாளராக விளங்கியவர் தான் யார் அப்படின்னா சிங்காரவேலர். அவங்க அப்பா பேர் சிங்காரவேலர். ரத்தின தாச்சி, அவங்க அம்மா பேர் வந்து ரத்தின தாச்சி. ரெண்டாவது பையன். ஓகேங்களா? தனக்கு நாலு வயசுலேயே வந்து அவங்க அப்பா இறந்துடுறாப்புல. தொடக்க கல்வியை பொறுத்த வரைக்கும் வாய்மேட்டில் சுப்பையா ஆசிரியர் நடத்திய திண்ணைப்பள்ளியில் கண்ணுச்சாமி ஆசிரியர் நடத்திய திண்ணைப்பள்ளியிலும் பயின்றார். அப்படின்னா அவருக்கு வந்து ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க. ஒருத்தர் பேர் சுப்பையா, இன்னொரு வந்து கண்ணுச்சாமி. அந்த சுப்பையான்ற வாய்மேட்டில் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கண்ணுச்சாமி ஆசிரியர்கிட்ட திண்ணைப்பள்ளியில் படிச்சிருக்காப்புல. வாய்மேட்டில் மூன்றாம் வகுப்பு வரைக்கும் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காப்புல. லக்குவனாரின் பள்ளி படிப்பு தடைப்பட்டது. அவங்க அண்ணன் வந்து நல்ல பெருமாளுக்கு உதவியாக வயல் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படின்னா அவங்க அப்பா பேர் வந்து என்ன சிங்காரவேலன், அவங்க அம்மா பேர் வந்து ரத்தின தாச்சி. ஓகேங்களா? அவங்க அப்பா அப்பா பேர் வந்து சிங்காரவேலர், அம்மா பேர் ரத்தின தாச்சி, அவங்க அண்ணன் பேர் வந்து நல்ல பெருமாள். ஓகேங்களா? தனக்கு பிள்ளை படிக்க வேண்டும் தாயார் விளைந்தமையால் தஞ்சாவூரில் போய் சரபோஜி மன்னரின் அறக்கட்டளை சார்பில் ராசமடம் என்னும் இடத்தில் இருந்த நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஐந்தாம் வகுப்பில் படிக்க தொடங்கினார். இங்கு இவர் எட்டாம் வகுப்பு வரை படித்த பொழுது லட்சுமணன் எனது எனது இவரது பெற்றோர் இட்ட பெயர் இவர் தமிழாசிரியர் சாமி சாமி சிதம்பரனார். ஓகேங்களா? இவர் எட்டாம் வகுப்பு படித்த பொழுது லட்சுமணன் என இவரது பெற்றோர் இட்ட பெயரை இவர் தம் தமிழாசிரியர் சாமி சிதம்பரனார் லக்குவன் என மாற்றம் செய்தனர். அப்படின்னா சி.இலக்குவனாரோட பேர் வந்து லட்சுமணர். அவர் என்னவா மாத்துறாப்புல? லக்குவன் என மாத்துறாப்புல. ஓகேங்களா? அப்பொழுது முதலே தனித்தமிழ் மீது நாட்டமும் தமிழில் பிறமொழி தவிர்க்கும் முனைப்பும் லக்குவனாருக்கு ஏற்பட்டது. அப்படின்னா சி.இலக்குவனாருக்கு அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் என்ன? அது லட்சுமணன். அவங்க அம்மா அப்பா பேர் என்ன? அது சிங்காரவேலன். தாய் வந்து ரத்தின தாச்சி, அண்ணன் பேர் வந்து நல்ல பெருமாள். ஓகேங்களா? வாத்தியார் பேர் வந்து வா வாய்மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பையா கண்ணுச்சாமி. ஓகேங்களா? அடுத்து உயர்நிலை புள்ளி வரைக்கும் இரண்டாம் சரபோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சரபோஜி மன்னர் ஒரத்தநாட்டில் தஞ்சாவூர் ஒரத்தநாட்டில் வந்து பார்த்தோம்னா தமிழாசிரியர் நன்மதிப்பையும் பாராட்டியிருக்காங்க. இருந்த உயர்நிலைப் பள்ளியில் அங்கே பொன்னண்ணன் பொன்னண்ணா களத்தில் வென்றார் என்பவரிடத்தில் பயின்று இறுதி வகுப்பில் சிறப்பு பயிற்சி பெற்றார்.
ஓகேங்களா? பொன்னண்ணா அப்படின்றவர்கிட்ட புலவர் பட்டம் கல்வி. திருவையாறு அரசர் கல்லூரியில் பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டில் புலவர் பட்டம் பெற்றார். அப்படின்னா சி.இலக்குவனார் புலவர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. திருவள்ளூர் மாணவ கழக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்பொழுது. அப்போ நம்ம சி.இலக்குவனார் இந்த கேள்வி எப்படி கேட்கலாம்? திருவள்ளூர் மாணவ கழக செயலாளராக இருந்தாரா சி.இலக்குவனார்? ஆமாம். கீழே கீழை மொழி இளவர் பட்டம் அப்படின்னாது அந்நாளைய சென்னை பல்கலைக்கழகம் வகுத்திருந்த விதியின்படி வித்வான் பட்டம் பெற்றவர் இடைநிலை வகுப்பிலும் கலை இளவர் வகுப்பிலும் இரண்டாம் பிரிவிலும் இருந்த ஆங்கில பட்டத்தில் தேர்ச்சி பெற்றால் அவருக்கு கீழை மொழிகளில் இளவர் பட்டம் வழங்கப்பட்டது. இப்பட்டம் கலை முதுவர் பட்டத்திற்கு இணையாக கருதப்பட்டது. இலக்குவனார் ஆசிரியர் பணி ஆற்றிக்கொண்டே ஆங்கில தேர்வில் வெற்றி பெற்று கலை முதுவர் ஆனார். இந்த கேள்வி எப்படி கேட்கலாம்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் அவர் படிச்சிருக்காப்புல, வித்வான் பட்டம் பெற்றிருக்காப்புல, கீழை மொழிகளில் இளவர் பட்டம் யூஜி முடிச்சிருக்காப்புல, அடுத்து முதுவர் பட்டம் முடிச்சிருக்காப்புல. கீழை மொழி முதுவர் பட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து கீழை மொழியில் முதுவர் பட்டம் பெற்றார். ஆனால் தமிழ் மொழியின் தோற்றம் வளர்ச்சின்ற அதில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல இவர் முதுவர் பட்டம் பெற்றிருக்காப்புல. முனைவர் பட்டத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை தியாகராஜா கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விரிவாக ஆய்வும் நிகழ்த்திய தமது முனைவர் பட்டத்திற்கான ஆய்வேட்டை அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் முனைவர் பட்டம் பெற்றதற்காக Tolkappiyam in English with critical studies என்னும் ஆய்வேட்டை அளித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் முனைவர் பட்டம் பெற்றார். சி.இலக்குவனார் முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எதற்காக பெற்றார்? தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் Tolkappiyam in English with critical studies அப்படின்றதுக்காண்டி ஆய்வேட்டை பண்ண ஆய்வு பண்ணதுக்காண்டி. தமது பல்வேறு பணிகளின் காரணமாக பணி இழப்புகளின் காரணமாகவும் காலம் தாழ்ந்து ஐம்பத்தி மூணு ஆகவே இப்பட்டத்தை பெற்றவர் பெற்றாலும் தமிழ் நெஞ்சங்கள் மக்களின் போற்றின. ஐம்பத்தி மூணு வயசுல பெற்றார். குமரி முதல் சென்னை வரை இவருக்கு தமிழ்நாடெங்கும் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. ஒரு பேராசிரியர் முனைவர் பட்டம் பெற்றமைக்காக தமிழ்நாடெங்கும் பாராட்டுகள் நடந்த நிகழ்வு இதற்கு முன்பில்லை. அப்படின்னா ஒரு பேராசிரியர் முனைவர் பட்டம் பெற்றதுக்காண்டி தமிழ்நாடெங்கும் எப்போ பண்ணியிருக்காங்க? திருவிழா மாதிரி நடத்தியிருக்காங்க. இவரது தொல்காப்பிய ஆங்கில நூலுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் அணிந்துரை வழங்கி பாராட்டியுள்ளார். பின்னர் அண்ணா தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற போது தமது அயல்நாட்டு சுற்றுப்பயணத்தில் இந்நூலை போப்பாண்டவர் அவர்களுக்கும் அமெரிக்க நூலகங்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் அன்பளிப்பாக அண்ணா வழங்கினார். இலக்குவனார் எழுதிய இந்த புத்தகத்தை Tolkappiyam in English with critical studies அந்த போது அண்ணா வந்து போப்பாண்டவருக்கே பரிசாக கொடுத்து வந்திருக்காப்புல. ஆசிரியர் பணி. திருவையாறு அரசர் கல்லூரியில் புலவர் பட்டம் பெற்ற பின் அக்கல்லூரியிலே சில காலம் தங்கினார். திருவையாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஜூன் மாதத்திலிருந்து நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் தஞ்சை மாவட்ட நாட்டாண்மை கழக உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். கலைஞர் மு. கருணாநிதி திருவாரூரில் பள்ளி இறுதி வகுப்பு பயின்றபோது அவரது ஆசிரியராக திகழ்ந்தார். தமக்கு தமிழுணர்வுடன் சுயமரியாதை பண்பையும் ஊட்டியவர் என்று இவரை பற்றி தம் தன் வரலாற்று நூலாகிய நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க நண்பர்களே. கலைஞரோட ஆசிரியர் வந்து யாருன்னா லக்குவனார். ஓகேங்களா? நெஞ்சுக்கு நீதியிலே வந்து இவரை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வரையும் திருவையாறு அரசர் கல்லூரி விரிவுரையாளராக பணிபுரிஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தைந்து வரை புதுக்கோட்டையில் பி ஏ சுப்பிரமணியனார் உருவாக்கிய திருக்குறள் கழகத்தில் ஞாயிறு தோறும் திருக்குறள் வகுப்புகள் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சா ஐம்பத்தஞ்சில் ஐம்பத்தாறு வரைக்கும் திருவெறும்பூர் முக்குலத்தோர் உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருக்கார். திருவெறும்பூர் முக்குலத்தோர் பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டு ஐம்பத்தெட்டு ஈரோடு காசன கல்லூரி தமிழ் விரிவுரையாளராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நாகர்கோவில் தேத்தி இந்து கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வரை மதுரை தியாகராஜா கல்லூரியில் தமிழ்துறை தலைவரான தலைவராக இருந்திருக்காப்புல. சென்னை மாநில கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காப்புல. ஹைதராபாத்தில் போய் ச உஸ்மானிய பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் இருந்திருக்காப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். ஓகேங்களா? இந்த மாதிரி பல பத க பதவியில் வச்சுருக்காப்புல. நாகர்கோவிலில் தேத்தி இந்து கல்லூரியில் முதல்வராகவும் பணியாற்றியிருக்காப்புல. இவர் பணியாற்றிய கல்லூரிகளின் பட்டியல் பெரியதாகும். இவரது அஞ்சா நெஞ்சமும் தன்மான உணர்வும் எவ்விடத்தும் இவர் தொடர்ந்து பணிபுரிய இடமளிக்கவில்லை. மாணவர்களுக்கிடையே தமிழுணர்வை இவர் ஊட்டியமை இவர் மாணவர்களை புரட்சிக்கு தூண்டுவதாக கல்லூரி பொறுப்பாளர் கருதுவது கருதச் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இவர் திருநெல்வேலி மா தி தா இந்து கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது இவரிடம் தமிழ் பயின்ற இன்றைய இந்திய பொது உடைமை கட்சி தலைவர்களில் ஒருவராய தோழர் நல்லக்கண்ணு இவரது அஞ்சா நெஞ்சத்தையும் தமிழுணர்வையும் சிறப்பாக பாராட்டுகிறார். அன்றைய தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவு ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளே நையா என கூற வைத்தவரும் பிற்காலத்தில் தமிழகம் இம்மாற்றம் ஏற்படவும் காரணமாக இருந்தவரும் லக்குவனாரே என நல்லக்கண்ணு அவர்கள் கூறுகிறார். அப்போ உள்ளே நையா அப்படின்றத கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா சி லக்குவனார் தான் கொண்டு வந்திருக்காப்புல. இதழ்கள் வெளியிடல். லக்குவனார் தாம் பணியாற்றிய சென்ற இடமெல்லாம் தமிழ் மன்றங்களை நிறுவியும் இதழ்களையும் நடத்தியும் மக்கள் மனதில் தமிழ் எழுச்சியும் ஆர்வமும் ஏற்பட காரணமாக இருந்திருக்காப்புல. இதழ்கள் வெளியிட்டிருந்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இவர் நடத்திய சங்க இலக்கியம் வார இதழ் புலவருக்கு மட்டுமே சங்க இலக்கியம் வார இதழ் புலவருக்கு மட்டுமே உரியதாக கருதப்பட்டு வந்த சங்க இலக்கியங்களை மக்களிடையே பரவ வழிவகுத்தது. சிறுகதை வடிவிலும் ஓரங்க நாடகங்களையும் சங்க பாடலை அறிமுகம் செய்து லக்குவனார் முயற்சியை பின்னாளில் மூவா கருணாநிதி ஆகியோர் முயற்சிகளும் முன்னோடி என்பது வரலாறு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, சங்க இலக்கியங்களில் நாடகங்களில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி லக்குவனார். விருதுநகரில் இருந்தபோது இலக்கியம், தஞ்சாவூரில் இருந்தபோது திருவிழா திருவிழா திராவிட கூட்டரசு, மதுரையில் இருந்தபோது குரல் நெறி என பல்வேறு இதழ்களை நடத்தினார். அப்படின்னா விருதுநகரில் இருந்தபோது இலக்கியம் அப்படின்னு சொல்லி மாதம் ஒரு முறை வர்ற மாதிரியும், தஞ்சாவூரில் வந்து திராவிட கூட்டரசு அப்படின்ற இதழும், மதுரையில் இருந்தபோது குரல் நெறி அப்படின்ற இதழும் நடத்தியிருக்காப்புல. இல் இந்த அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இருமுறை கைது செய்யப்பட்டு சிறைவாசமும் பணி நீக்கமும் பெற்ற லக்குவனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மே மாதம் முதல் டிசம்பர் வரை ஏழு மாதங்கள் தமது ஏட்டை நாளிதழாகவும் நடத்தினார். விற்பனையாளர்கள் உரிய முறையில் பணம் கொடுக்காத ஒரே காரணத்தினாலே இவ்விதழ் நிறுத்தப்பட்டது. வள்ளுவர் நெறியில் வையகம் வாழ்க என்னும் குறிக்கோளோடு குரல் நெறி என்னும் இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் நாள் சி லக்குவனார் தொடங்கினார். அப்படின்னா சி லக்குவனார் வந்து தொடங்கிய இதழ் வந்து என்னது, குரல் நெறி. திராவிடன் ஃபெடரேஷன், குரல் நெறி என்னும் இரண்டு ஆங்கில இதழ்களையும் நடத்தினார். திராவிடன் ஃபெடரேஷன், குரல் நெறி என்னும் ரெண்டு ஆங்கில இதழையும் நடத்தியிருக்காப்புல. தமிழ் காப்பு கழகம் மதுரை அடுத்த திருநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆறாவது மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் மொழி வாழ்ந்தால் தமிழகம் வாழும் என்னும் நோக்கத்தையும் முன்வைத்து தமிழ் காப்பு கழகத்தை சி லக்குவனார் தொடங்கினார். அப்படின்னா தமிழ் காப்பு கழகத்தை எங்கே தொடங்கினா அப்படின்னா திருநகரில் தான் தொடங்குறாப்புல. தமிழ் காப்பு கழகத்தை தமிழ் வாழ்ந்தால் தமிழ் மொழி வாழ்ந்தால் தமிழகம் வளரும், தமிழகம் வாழும் வாழும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காப்புல. அப்படின்னா மதுரையை அடுத்த தமிழகம் தமிழ் மொழி வாழ்ந்தால் தமிழகம் வாழும் என்னும் நோக்கத்தை முன்வைத்து தமிழ் காப்பு கழகத்தை சி லக்குவனார் தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். இக்கழகத்திற்கு அவர் தலைவராகவும் புலவர் ரா இளங்குமரனார் பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்காப்புல. ரா இளங்குமரனாரை பற்றி நம்ம படிச்சிருப்போம். திருவிக்காவை போன்று கண்களை எழ மூடிக்கொண்டு எழுதும் ஆற்றல் பெற்றவர் அவர் வந்து. இக்கழகம் தமிழில் பேசுக, தமிழில் எழுதுக, தமிழில் பெயரிடுக, தமிழில் பயிலுக என்னும் நான்கு செயல் திட்டங்களை முன்வைத்து பணியாற்றியது தான் இந்த கழகம். அந்த கழகம்னா அது தமிழ் காப்பு கழகம். ஓகேங்களா? மதுரை திருநகரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சி லக்குவனார் மாணவர்கள் சிலர்.
நிறைய பேர் இருந்திருக்காங்க. கருணாநிதி, சி கி வெங்கட சுப்பிரமணியன், நல்லக்கண்ணு, முனைவர் காளிமுத்து, நா காமராசன், ப சேப்பிராசம், இன்குலாப், முனைவர் ச சொல் பூ சொல் விளங்கும் பெரு பெருமாள், சேடப்பட்டி முத்தையா, இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. பெற்ற பட்டங்கள் சி.இலக்குவனார் வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, ஓகேங்களா, தமிழ் காத்த தானே தலைவன், இலக்கணச் செம்மல், தமிழ் அரிமா, தமிழ் பேரொளி, இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இர இரண்டாம் நக்கீரர், பெரும் பேராசிரியர், தன்மான தமிழ் மறவர், இந்திய எதிர்ப்பு படைத்தளபதி, செந்தமிழ் படையின் மானச்செம்மல், இந்த மாதிரி பல பேர்கள் அவர் இருக்குது. முக்கியமானது நண்பர்களே, முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழை தா தானே தலைவர், இலக்கணச் செம்மல், தமிழ் அரிமா, தமிழ் பேரொளி, இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இரண்டாம் நக்கீரர், தமிழ் பேராசிரியர், தன்மான தலைவர், இதெல்லாம் அவரோட பேர்கள். நூற்றாண்டு விழா சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் மொழி மொழித்துறையினால் இருபத்தி ஆறு நவம்பர் மாதம், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தமிழறிஞர் சி.இலக்குவனாருக்கு எடுக்கப்பட்ட நூற்றாண்டு விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பிறந்திருக்கார், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நூற்றாண்டு விழா. தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முனைவர் அவ்வை நடராஜன் தலைமையேற்றிருக்கார் இந்த விழாவில். ஓகேங்களா. நிதியமைச்சர் வந்து அக்கா அன்பழகன் இருந்திருக்காப்புல. இலக்குவனார் தொல்காப்பிய ஆய்வு மொழிபெயர்ப்பும், சங்க இலக்கிய ஆய்வு, இலக்குவனாரோட குரலையும் குரல் ப பரப்பு பணியும், இலக்குவனார் கவிதை படைப்புகள், இலக்குவனார் இதழியர் பணி, இலக்குவனார் தமிழ் வளர்ச்சி பணிகள். ஓகேங்களா. இது ஃபுல்லாமே வந்து இலக்குவனாரோட அருமையான தகவல்கள் நண்பர்களே. இது ரொம்ப முக்கியமான தகவல்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். இதற்கான பிடிஎஃப் வந்து நான் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா. நன்றி நண்பர்களே, அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.